Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நல்ல ஒரு கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம் அது கூடயும் வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மட்டனை வந்து நல்லா 4 விசில் வேக வச்சு எடுத்துருக்கோம். அது வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கரம் மசாலா ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா கூடவே குழம்பு மிளகாத்தூளும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேங்காய் அரைச்சி சேர்ப்போம். அது அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன பட்டை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூ, 3 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இந்த அளவுகள் சொல்கிறேன். நீங்கள் குறைய எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவை குறைச்சிக்கோங்க. கூடி எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவை கூட்டு குறைக்க செஞ்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். எப்போவுமே மட்டனுக்கு தக்காளி வந்து கம்மியாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சும்மா ஃப்ளேவருக்காண்டி தான் சேர்க்குறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா அதிகமாகவே போடுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் என்ன மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன்னா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா எண்ணெயிலே நல்லா குக் ஆகட்டும். இப்போ மசாலா எண்ணெயிலே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம்.
நான் 1 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாவும் மட்டனும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்ல மசாலாவும் மட்டனும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1.5 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக வச்சாலும் குழம்பு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்தா தான் அந்த கறியிலெல்லாம் உப்பு பிடிக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி அதே ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 3 துண்டு அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது கூட 5-6 கானு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் குழம்பு. முந்திரி பருப்பு இல்லைன்னா கசகசா சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மட்டன் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரை லேசாக அலசி அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம குக்கரில் நல்லா 5 விசில் விட்டு தான் எடுத்திருக்கோம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷமாக நம்ம குழம்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை இறக்கிடலாம். இறக்குன உடனே பரிமாறாதீங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா பரிமாறுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாக அப்படியே மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மட்டன் குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.